Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம சேமியாவை வச்சு சூப்பராக ஒரு பால் பாயசம் ரொம்ப க்ரீமியாக ரெடி பண்ணலாம். இந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே க்ரீமி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிறது மாதிரியே ரொம்ப அருமையான பாயசம் வீட்லேயே ரெடி பண்ணலாம். ஜவ்வரிசி இல்லாமல் வெறும் சேமியாவை வச்சு மட்டும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். நெய் நல்லா சூடாகி உருகுனதும் உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே முந்திரி திராட்சை மட்டும் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வே விருப்பப்பட்ட நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த கிஸ்மிஸ் பழங்களெல்லாம் நல்லா மேலே பொரிஞ்சு உப்பி வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அந்த காந்த திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முந்திரியும் திராட்சையும் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம வேறு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாம். ரோஸ்ட் ஆச்சுல அதையெல்லாம் திருப்பி ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாம். இதெல்லாம் ஒரு தட்டத்தில் மாற்றுனதுக்கு பிறகு மறுபடியும் அதே பேன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் ஒரு கப் சேமியா இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு நல்லா பொடுசாக உடச்சா தான் பிடிக்கும் அப்படின்னா நல்லா பொடுசாக உடச்சிக்கோங்க. அந்த சேமியாவையும் அந்த நெய்யிலேயே சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்தோம்ல, அந்த நெய்யே போதும். அந்த நெய்யிலேயே சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு சேமியா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். நீங்கள் கடைகளில் வறுத்த சேமியா வாங்கினாலும் சரி, வறுக்காத சேமியா வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி கொஞ்சமாக வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக செவக்கணும். சேமியாவை ரொம்ப தீச்சிடக்கூடாது, லைட்டாக செவந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு அந்த ஓரங்களில் இருக்கிற சேமியா எல்லாத்தையும் நல்லா பாலில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா உள்ளே தள்ளி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இல்லை பால்லையே செய்கிற மாதிரி இருந்தால் பால்லையும் செஞ்சுக்கலாம். இதில் நான் ஜவ்வரிசி எதுவும் சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஜவ்வரிசியை முதல்ல வேக வச்சுட்டு சேர்த்துட்டு அதுக்கு பிறகு சேமியாவை சேர்த்துக்கலாம்.
பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கொதி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கணும் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறமா ரொம்ப கெட்டியாயிரும். சேமியா ஓரளவு அரைப்பாதி வெந்ததுக்கப்புறமா மூணு ஏலக்காய் பொடிசாக கொட்டி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் சேமியா எடுத்தேன்ல, இதில் ஒரு முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. இடையிடையே நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா சேமியா சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அடி பிடிச்சிக்கிற மாதிரி ஆயிரும். சர்க்கரை சேர்க்கும்போது ஓரளவு சேமியா வெந்ததுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா தான் சேமியா வெந்து வரும். அதுக்கு பிறகு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி திராட்சை, அதையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஓரங்களில் சுற்றியும் இந்த மாதிரி ஆடை கட்டாத மாதிரி நல்லா உள்ளே தள்ளி விட்டுக்கணும். உங்களுக்கு எந்த அளவு கெட்டியாக வேணுமோ அந்த அளவு நீங்கள் பாயசத்தை கெட்டியாக வச்சுக்கணும். இல்லைன்னா தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம் நீங்கள். ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த பாயசம் கெட்டி ஆகத்தான் செய்யும். அப்படி கெட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் சுடுதண்ணி கொஞ்சம் காய வச்சு அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சேமியா பால் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. க்ரீமி அண்ட் டேஸ்டியான சேமியா பாயசம். இதை சாப்பிட்டு பார்த்து இந்த பாயசத்தை நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது க்ரீமி அண்ட் டேஸ்டியாக ரொம்ப ரிச் டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக செய்கிற பாயசத்தை விட இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.